இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் திருநாள் சித்திரை. மேஷ ராசியில மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். மெயினா ஹெல்த். அதே மாதிரி இந்த லேண்டு சம்பந்தப்பட்டது, சூடான விஷயங்கள் சார்ந்தது, உணவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஓடிட்டு இருக்கும். அது இந்த நாள் முடிஞ்சிடும். இன்ஃபேக்ட் முடிஞ்சதுன்னா இந்த நாள் வேலைக்காரங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை இல்லாம பாத்துங்க. அவர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அவங்க சபார்டினேட்ஸ்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லாம பார்த்துக்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்கள் மன சந்தோஷம்ங்கிறது ரொம்ப அதிகமா இந்த நாள் தேவைப்பட வேண்டியதா இருக்கு. இன்ஃபேக்ட் என்ன ஆளுமை எண்ணங்கள் உங்களுக்கு அது வேணுங்கிறதுனால மிரட்டி ஒரு காரியத்தை சாதிக்கிறது, ஒரு ஃபாஸ்டா ஒரு பயங்கரமா சாதிக்கிறது. மெயினா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் பெரிய ஆர்வத்தை காட்டக்கூடிய அற்புதமான நாள். மெயினா இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா இந்த நாள் லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கனரகம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப பாசிட்டிவான விஷயம் நடக்க போகுது. மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாகவே இன்றைய நாள் வந்து நம்ம நினைக்கிறதோட நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கும். தெய்வ அனுகிரகம் இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் வந்து அண்ணன் தம்பி கூட கொஞ்சம் சண்டை சச்சரவு எல்லாம் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு. வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமா போகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கையில மேக்னெட் வச்சிருந்தீங்கன்னா பணம் வரும். மேக்னெட்னா தெரியும்ல உங்களுக்கு?
ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு குடும்பத்துல அதாவது சில விஷயங்கள் வந்து டீசெண்டா சொன்னாதான் செட் ஆகாதுன்னு சொல்லி ஒரு ஃபோர்ஸோட சொல்லி முடிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையுமே ரொம்ப ஃபாஸ்டா செய்து முடிப்பீங்க. சுறுசுறுப்பா இருப்பீங்க. பல விஷயங்கள் இன்றைய நாள் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது பெரிய ஏற்றம், சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். செய்யற வேலையை ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சு முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலா ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள், பிரயாணங்கள், வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். உங்க ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. எந்த விஷயத்துலையுமே அவசரப்படாம கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லா இருக்கும். நிறைய ஏற்றங்களும் சந்தோஷமும் மன வாழ்க்கையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கோபதாபங்களால சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து வரும். சொத்து விற்கணும்னா வித்துருவீங்க, வேண்ட வரணும்னா வரும். முக்கியமான நபர்கள் மூலியமா நமக்கு பணம் வரணும்னா வரும். நினைத்த எல்லா காரியங்களும் ரொம்ப பாசிட்டிவா நடக்கக்கூடிய நாள். மெயினா ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து கையாளக்கூடிய சக்தி பிறக்கும். இடமாற்றங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல லேண்டு சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி வீட்டுல உபகரணங்கள் எது இருந்தாலும் சரி அதெல்லாம் புதுசாக தான் வாங்கி போடுற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையை தொடர்ந்து கரெக்டா பண்ணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தோள்பட்டை, இளைய சகோதரன் சகோதரிகள், அதே மாதிரி தசைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ஒரு காலகட்டங்கள்ல பொதுவா எந்த விஷயத்துலையுமே அவசரப்படாம இருந்தாவே போதும், நடந்துரும். மனசுல இது ஏன் நடக்கலாம், எதுக்கு நடக்கலாம்னு ஒரு சின்ன டென்ஷன் மட்டும் இருக்கும். ஆனா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா சாதகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. ஒரு சில பேருக்கு முகத்துல சின்னதா ஏதாவது பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். அதே மாதிரி பணம் காசு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும்போது அதை கொடுத்துறது தான் கரெக்டா இருக்கும். நிறைய ஏற்றங்கள் இருந்தாலும் செலவுகளுக்கு தேவையான பண வரவுகள் தாராளமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்கள் புதிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா நடந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன சந்தோஷம், புதுசா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது, நட்பு, பார்ட்னர்ஷிப்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இன்றைய நாள் ஆரம்பிக்கிறதோ இல்லை முடிக்கிறதோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஏற்றங்கள் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.